வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றும், ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றும், கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றும், குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றும், மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றும், வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றும், ஆறுமுகமான பொருள் நீயருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கும் அரோகரா. மகா கந்தசஷ்டி விரதம் 22/10/2025 தொடங்கி 27/10/2025 சூரசம்ஹாரம், 28/10/2025 அன்று முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம். முதல்ல 6 நாட்கள் விரதம் எப்படி இருக்கலான்றதை சொல்லிடுறேன். சில பக்தர்கள் ஒரு வேளை உணவு உண்டு, சில பக்தர்கள் 2 வேளை உணவு உண்டு, சில பக்தர்கள் பால் பழம் விரதம் மட்டுமே இருந்து மிகவும் கடுமையான விரதங்களாகிய மிளகு விரதமும் இருப்பாங்க. இளநீர் மட்டுமே குடித்து விரதம் இருப்பவங்களும் இருக்கிறாங்க. அதாவது ஒரு வேளை உணவு மட்டும் உண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது 2 வேளைகள் உணவு மட்டுமே உண்டு, ஒரு வேளை சாப்பிடாம இருக்கிறது. பால் பழம் விரதம் எப்படின்னா, காலையில் இறைவனுக்கு முருகப்பெருமானுக்கு படைத்த பால் பழங்களை நைவேத்தியமாக படைச்சதை சாப்பிட்டு மதியானமும் பால் பழம் இரவும் பால் பழம் உண்டு விரதங்களை நிறைவு செய்வார்கள். கந்த சஷ்டியோட 6ஆம் நாள் சூரசம்ஹாரம் முடித்தும் சில பேர் மகா கந்த சஷ்டி திருக்கல்யாணம் முடிந்த பிறகும் விரதங்களை நிறைவு செய்பவர்களும் இருப்பாங்க. இந்த விரதங்களை நிறைவு செய்வது எப்படின்றத பார்க்கலாம். மகா கந்த சஷ்டி விரதத்தில் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து தலை குளிச்சுட்டு விரதத்தை முடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. திருக்கல்யாணம் பார்த்துட்டு ஐயனுக்கு படைகளோட பால் பாயாசம் வடை படையலோட சாம்பார் ஒரு பொரியல் கூட்டு காய்கறி வச்சு சாப்பாடு செஞ்சு பால் பழம் வெற்றிலை பாக்கு நைவேத்தியங்களாக வச்சு இந்த மாதிரி வடை பாயசத்தோட படையலிடுறவங்களும் இருக்கிறாங்க. உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து தான் இருக்கும். 6 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க 3 நாள் விரதம் இருக்கலாம். 48 நாள் விரதம் இருப்பவங்க ஒரு வேளை உணவு மட்டும் உண்டு விரத சாப்பாடு விரதத்தை தொடர்ந்து 48 நாட்கள் தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாம். 21 நாட்கள் விரதம் இருப்பாங்க. நான் 21 நாட்கள் விரதம் கடைபிடிச்சிட்டு வரேன் இப்போ இந்த கந்த சஷ்டி விரதத்தில். அதே மாதிரி 6 நாள் விரதமும் 11 நாள் விரதம் 3 நாள் விரதம் முடியாதவங்க ஒரே ஒரு நாள் விரதம், அதாவது சூரசம்ஹாரம் அன்றைக்கு இன்றைக்கு 27/10/2025 இன்று ஒரு நாள் கூட மட்டும் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது காலையில் எழுந்து அதிகாலையில் எழுந்துக்கணும். வீடு வாசல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை பண்ணால் ரொம்ப சிறப்பு. அதனால் ஐயனுடைய விக்கிரகம் இருக்கிறவங்க ஐயனுக்கும் அபிஷேகம் செய்யலாம், வேலுக்கும் அபிஷேகம் செய்யலாம். வேலுக்கு அபிஷேகம் செய்வது ரொம்ப சிறப்பு. அதுவும் 5ஆம் நாள் அன்னையிடம் வேல் வாங்குதல், அந்த 5ஆம் நாள் நம்ம வேலுக்கு அபிஷேகம் பால், நீர், சந்தனம், பன்னீரும், திருநீரும் இவற்றால் அபிஷேகம் செய்யும் பொழுது கூடுதல் சிறப்பு நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி வேலுக்கும் நீங்கள் ஐயனுடைய விக்கிரகத்துக்கும் அபிஷேகம் செய்யலாம். படம் வச்சு ஐயனுடைய படம் வச்சு அபிஷேகம், அதாவது விக்கிரகம் வச்சு வழிபாடு பண்ணுறவங்க பூக்களால் அலங்காரம் பண்ணி ஐயனுக்கு முகத்தெல்லாம் நல்லா தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் இட்டு அவருக்கு தீப தூப ஆராதனையோட படையலிடலாம். பால் பழம், அதாவது நெய்வேத்தியத்துக்கு நீங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ விரதத்துக்கு அதையே நீங்கள் ஐயனுக்கு பிரசாதமாக படைச்சிடலாம். ஒருவேளை உணவு உண்பவர்கள் அந்த அவங்க செய்கிற சாப்பாடு ஒரு வேளை சாப்பாடை இறைவனுக்கும் பகவானுக்கு நெய்வேத்தியமாக படைச்சிடுவாங்க. பால் பழம் சாப்பிட்றவங்க பால் பழத்தை நெய்வேத்தியமாக படைச்சிடுவாங்க. உங்களுக்கு என்ன நீங்கள் விரதமாக இருக்கிறீங்களோ அதை நீங்கள் முருகப்பெருமானுக்கு நீங்கள் படைச்சிட்டு நீங்கள் தொடர்ந்து இந்த விரதத்தை கண்டினியூ பண்ணலாம். முக்கியமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஐயனுக்கு காலையில் மாலையில் பூஜைகள் பண்ணணும். காப்பு கட்டுறவங்க கட்டிக்கலாம், மாலையும் போட்டுக்கலாம். 2 வேளை பூஜை பண்ணி 2 வேளையுமே நெய்வேத்தியம் படைக்கணும். கோயிலுக்கு அன்றாடம் செஞ்சு வரணும். மதியானத்தில் தூங்கக்கூடாது. தண்ணீர் நிறைய நிறைய குடிக்கணும். விரதங்களை தொடர்ந்து மேற்கொள்ளும் பொழுது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்ற நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். முருகா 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 முருகான்னு சொல்லிகிட்டே இருக்கணும். வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இந்த மாதிரி கந்த புராணம் இவைகளை நாம் பாராயணம் செய்யும் பொழுது அதீதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். வெற்றிலை தீபங்களும் ஏற்றலாம், மிகவும் சிறப்பு. 6 வெற்றிலை எடுத்து நான் முதல் நாள் ஒரு விளக்கு, இரண்டாம் நாள் 2 விளக்கு, மூன்றாம் நாள் 3 விளக்கு, நான்காம் நாள் 4 விளக்கு, ஐந்தாம் நாள் 5 விளக்கு, ஆறாம் நாள் 6 விளக்குன்ற எண்ணிக்கையில் ஒரு ஒரு நாளும் மகா கந்த சஷ்டி தின விரதத்தில் நாம் 6 விளக்குகளை ஒரு ஒரு நாளும் எண்ணிக்கையை கூட்டிகிட்டே வரும்போதும் 6 நாட்கள் தொடர்ந்து நம்ம விளக்கேற்றலாம். வெற்றிலை தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா வெற்றிலை தீபம் வெற்றிகளை வழங்கும் முருகப்பெருமானுக்கு நம்ம ஏற்றும் போதும் வெற்றிலையை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நல்ல தண்ணியில் 2-3 வாட்டி அலசியாச்சு. அந்த காம்பை கிள்ளி நீங்கள் அந்த விளக்குலேயே இட்டுடுங்க, போட்டுருங்க. அந்த விளக்கில் எண்ணெய் ஊற்றி முதல்ல சுற்றி மஞ்சள் குங்குமம் விளக்குக்கு வச்சுடுங்க. அதே மாதிரி வெற்றிலைக்கும் சந்தனம் குங்குமமோ மஞ்சள் குங்குமமோ நீங்கள் வச்சுக்கலாம். வச்சு 6 வெத்தலையும் ஒரு தட்டுலேயும், இல்லை நீங்கள் ஷட்கோண விளக்கு ஷட்கோணமாக நீங்கள் அந்த போடுறீங்க இல்லையா, கோலம் போடுறீங்களோ நீங்கள் ஒட்டி அந்த நிறையா பேஸ்ட் பண்ணுற மாதிரிலாம் கூட இப்போ நிறைய விற்கிது. அதனால் நீங்கள் ஷட்கோண கோலம் போட்டாலும் பரவாயில்ல, இல்லை நிறைய ஸ்டிக்கர்ஸ் மாதிரி இருக்கும், அந்த ஸ்டிக்கர்ஸ் வாங்கி ஒட்டிக்கினாலும் பரவாயில்ல, உங்களுடைய விருப்பம் தான். அந்த ஷட்கோண விளக்கில் நீங்கள் விளக்கு ஒன்று ஒன்றுத்தையும் நீங்கள் வச்சுக்கலாம். 6 நாள் 6 விளக்கை வச்சு அந்த வெற்றிலைகளையும் வச்சு 6 விளக்கை நீங்கள் ஏற்றலாம். இல்லை நீங்கள் 6 வெற்றிலையை சுற்றி வச்சு ஒரே ஒரு விளக்கு நீங்கள் ஏற்றினாலும் அதுவும் சிறப்பு தான். உங்களுக்கு எப்படி உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விளக்கு ஏற்றி நீங்கள் முருகப்பெருமானை உள்ளார்ந்த அன்போடு வழிபடலாம். சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் ஆயிரம் கூறினாலும் நம்மளுடைய உள்ளார்ந்த அன்போடு முருகப்பெருமானை நம்ம வழிபடும் பொழுது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். திருச்செந்தூரில் முக்கியமாக சூரசம்ஹாரம் நடப்பதற்கு பக்தர்கள் லட்சோப லட்சம் அங்கே கூடுவதற்கு காரணம் என்னென்னா, சூரனை வதம் செய்த முருகப்பெருமான் பஞ்சலிங்கங்களை வைத்து அங்கே வழிபாடு செய்கிறார். பகைவனுக்கும் வாழ்வித்த ஒரு பெருவள்ளல் முருகப்பெருமான். சூரபத்மன் ஒரு மிகப்பெரிய ஒரு அசுரன் அவன். ஸோ அந்த அசுரர் தேவர்களையும் உலகையும் கொடுமைப்படுத்தி வருகிறான். சிவபெருமானிடம் மிகுதியான ஒரு பக்தி கொண்டு தவம் மேற்கொண்டு அவன் வரங்களை பெற்றுக்கொள்கிறான். அந்த வரங்களை பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த வரத்தின் காரணமாக உலகத்தையும் தேவர்களையும் அவன் கொடுமைப்படுத்துகிறான். அன்னையிடம் வேல் வாங்கி முருகப்பெருமான் 5வது நாள் 6 தினங்கள் அவனோடு போரிட்டு அவனை ஒரு மரமாக மாற்றி அவனையும் அவனுடைய தவறுகளையும் மன்னித்து முருகப்பெருமான் சூரனுக்கு வாழ்வு தருகிறார். அவனை சேவலாகவும் கொடியாகவும் மாற்றுகிறார். தன்னருகே வைத்துக் கொள்கிறார். பகைவனுக்கும் வாழ்வித்த வள்ளல் பெருங்கடல் கருணைக்கடல் முருகப்பெருமான். முருகப்பெருமானை பற்றி பேசும்பொழுது அருணகிரிநாதரை எப்படி பேசாமல் இருக்க முடியும்? அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில் வாழ்ந்த ஒரு மாபெரும் ஒரு குடும்பத்தோடு வாழ்ந்த ஒரு நல்ல வசதி படைத்தவர். அவர் குடும்பம், பிள்ளைகள், உறவுகளோடு வாழ்ந்து வந்தார். ஆனால் விதிவசத்தால் விபச்சாரிகளின் பிடியில் அவர் சிக்கிக் கொள்கிறார். ஆனாலும் ஒரு முதியவர் அவர்கிட்ட வந்து சொல்கிறாரு, முருகப்பெருமானுடைய அருளை நீங்கள் நாடுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும், திருப்பம் ஏற்படும், முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் செய்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அவரும் திருவண்ணாமலையில் முருகப்பெருமானை நினைத்து அவர் மனதார வேண்டுகிறார். அப்படி வேண்டும் போதும் அவர் செய்த பாவங்கள், கருமங்கள், அவர் செய்த தீவினைகள், அவருடைய எண்ணங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் வரவே அவரால் அந்த வாழ்க்கையை வாழ முடியல. கோபுரத்தோட உச்சியிலிருந்து அவர் குதிச்சு அப்படின்னு குதிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அப்படி முடிவு பண்ணும்பொழுது முருகப்பெருமான் அவரை ஆட்கொண்டு தன்னுடைய கரங்களால் தாங்கிக் கொள்கிறார். அவருடைய நாவுல ஓம் எனும் பிரணவ மந்திரத்தையும் எழுதுகிறார். எழுதி முடித்த பிறகு அவருக்கு முத்தை தரும் என்ற பதிகத்தையும் திருப்புகழையும் அவருக்கு ஆரம்பித்து வைக்கிறார். இப்படிப்பட்ட கருணை கடலான கந்தன் நிச்சயமா நமக்கும் ஒரு வாழ்வு தருவார். பகைவனையும் வாழ்வித்த வள்ளல் அவர் செய்த தவறுகள் அனைத்தையும் மனமாற அவரிடம் வேண்டி அவரிடம் சரணாகதி அடையும் பொழுதும் நிச்சயமாக நமக்கு அருள் செய்வார். ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களும் இருக்கலாம். ஐயனுக்கு தீபதூப ஆராதனையோட சிறப்பான ஒரு வழிபாடு உங்களுடைய உள்ளார்ந்த அன்போடு உங்களால் முடிந்த அளவு நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக கருணை கடலான கந்த பெருமான் எல்லா வரங்களையும் அருள் செய்வார். குழந்தை பெரும் திருமண பாக்கியமும், பிஸ்னஸில் நல்ல ஒரு லாபங்களும், வேலை வாய்ப்புகளும், குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும், இந்த உலகத்துக்கும் அவரிடம் செஞ்ச பிறகு அந்த உலகத்திலையும் என்னென்ன தேவைகள் இருக்கோ அத்தனை தேவைகளையும் 16 செல்வங்களையும் முருகப்பெருமான் அருள் செய்வார். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். அதனால் முருகப்பெருமானுடைய இந்த 6 நாட்கள் விரத நாட்கள் மகா கந்த சஷ்டி விரதத்தில் தொடர்ந்து நீங்கள் விரதம் மேற்கொள்ளும் பொழுதும் நிச்சயமான அதீதமான பலன்களை தரும். சூரசம்ஹாரம் 6ஆம் நாள் முடிந்த பிறகு தலை குளிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து பூஜைகள் நீங்கள் செய்யுங்க. ஐயனுக்கு தயிர் சாதம் படைச்சு நைவேத்தியம் படைச்சு அந்த பூஜை ரூம் இடங்கள்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த நைவேத்தியத்தை படைங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். ஐயனுடைய அருளால் எல்லாமே வெற்றிகள் கூடும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.